சிறுதுள்ளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாலேருந்து ஆரம்பிச்சிங்கனாக்கா நூறுரூபா, நூறுரூபாலேருந்து பார்த்திங்கன்னா ஆயிரம், ஆயிரம் பத்தாயிரம், பத்தாயிரம் லட்சம் அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அப்போது கிராஃப் ஸ்டார்டிங்கில் வந்து அப்படியே கேப்பில் போகிறதுக்கான ஒரு முறை தான் அப்போ நம்ம சொல்ல போகிறோம். சோழி வீட்டில் வைக்கலாமா? எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்தை ஒன்றுலேருந்து ஆரம்பித்து கோடியில் வந்து மில்லியனில் கொண்டு போகும் கரெக்டாக. ஸோ அதனால் பூஜை ரூமில் ஒரு தட்டு, பதினோரு வெத்தலை, பதினோரு வெத்தை வெத்தலைக்கு மேலே நம்ம அந்த ஒரு ரூபா காயின், அந்த ஒரு ரூபா காயின் மேலே அந்த சோழி, இந்த சோழியை வந்து நிமித்தி வைக்கணும். கவுத்து வைக்காமல் நிமித்தி வச்சுருங்க. ஸோ அது வந்து ஒயிட்டாகவும் இருக்கலாம், மஞ்சளாகவும் இருக்கலாம். அழகாக அந்த பதினோரு வெத்தலை வர மாதிரி அந்த தட்டு வச்சுக்கோங்க. அப்படியே சுற்றி அழகாக அப்படியே வச்சிங்கனாக்கா அப்படியே ரங்கோலி கோலம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு நடுவில் ஒரு விளக்கு ஏற்றினாலும் ஓகே தான். காமாட்சி விளக்கு வச்சாலும் சரி, அகல் விளக்கு வச்சாலும் சரி, மேல் நோக்கி எரியிற விளக்காக அகண்ட விளக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்படி மெயின்டைன் பண்ணிங்கனாக்கா வீட்டில் ஐஸ்வர்யம் கடாட்சம் இருக்கும் அப்படின்னு அந்த காலத்துலேயே சொன்ன ஒரு விஷயந்தான். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டீங்க, வீட்டில் வந்து சோழி வைக்கலாமா? ஏன்னா அஸ்ட்ராலஜிஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா சோழி போட்டு வைப்பாங்க. இந்த உருட்டிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வைக்கலாமா வேணான்னு கேட்டிருக்கீங்க. அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும். சோழி பார்த்து குறியறிதல் அப்படின்னா சோழி பார்த்து குறியறிதல் போது அங்கே தெய்வம் வந்து சொல்கிறது தான் சோழி. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமாக வைக்கலாம். அந்த வைக்கிற முறையை நான் சொல்லித்தரேன். சிறுதுள்ளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாலேருந்து ஆரம்பிச்சிங்கனாக்கா நூறுரூபா, நூறுரூபாலேருந்து பார்த்திங்கன்னா ஆயிரம், ஆயிரம் பத்தாயிரம், பத்தாயிரம் லட்சம் அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அப்போது கிராஃப் ஸ்டார்டிங்கில் வந்து அப்படியே கேப்பில் போகிறதுக்கான ஒரு முறை தான் அப்போ நம்ம சொல்ல போகிறோம். சோழி வீட்டில் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். பல கலர்ஸில் இருக்கும், மஞ்சள் வெள்ளை இப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா லட்சுமி சங்குன்னே சொல்லுவாங்க, சோழின்னு சொல்லுவாங்க. அதனால் தாராளமாக வைக்கலாம். எல்லாமே கவுத்து வச்சிடக்கூடாது. அதாவது ஒருத்தவங்க இன்றைக்கி வந்து குறி பார்க்குறாங்க, அப்படி சோழி போடுறாங்க அப்படின்னாக்கா அவங்க போடும்பொழுது ஒன்று கவுந்திருக்கும், ஒன்று நிமிர்ந்திருக்கும். அதை வச்சு ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்க, ஒரு இன்ட்யூஷன் இருக்கும். ஒரு அந்த ஒரு அவங்களுடைய தெய்வங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லும், குறி சொல்லும். அதனால தான் அது பேர் குறி அப்படிம்பாங்க. அப்போது அந்த தெய்வம் வந்து சொல்லக்கூடிய குறினா அந்த சோழியோட ரகசியம் இருக்குது. அது அவசியம் தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் வைக்கலாம். ஒரு தட்டு வச்சுக்கலாம். தட்டில் வந்து பதினோரு ஒரு ரூபா காயின் வச்சு அது மேலே ச சோழியை நிமித்தி வைக்கணும், கவுத்து வச்சிடக்கூடாது. அது என்ன கலரை வேணாலும் இருக்கலாம். டாட் டாட்டாக இருக்கலாம், பியூர் ஒயிட்டாக இருக்கலாம், பியூர் மஞ்சளாக இருக்கலாம். பார்த்திங்கன்னா ஒயிட் கலந்த ஒரு மஞ்சள் இருக்கும். ஸோ அதுமாதிரி இந்த கருப்பு டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபா காயின் வைக்க தேவையில்லை. ஆனால் அதை வச்சுக்கலாம். அதை வச்சுக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து பூஜை ரூமில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதை திருப்பி தான் வைக்கணும், அதாவது கவுத்து வச்சிடக்கூடாது. ஆனால் அந்த ஒரு ரூபா காசில் வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அது வெள்ளையாக மஞ்சளாக எது வேணாலும் இருக்கலாம். பியூர் ஒயிட்டாக இருந்தாலும் அப்படி வச்சுருங்க, பியூர் மஞ்சளாக இருந்தாலும் சரி, இல்லை மிக்சிங்கில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பதினோரு காசு ஒரு ஒரு தாம்பலம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தட்டு வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு வேளை உங்களை அந்த வெத்தலை மேலே வச்சா சூப்பர். வெத்தலை உங்களுக்கு அடிக்கடி மாற்ற முடியலன்னா சும்மாவும் வைக்கலாம். இல்லை முறைப்படி கரெக்டாக வைக்கணும்னு கேட்டிங்கன்னா பதினோரு வெத்தலை, ஏன்னா ஃபுல்லாக த அப்படி சுற்றி தட்டில் வச்சிடலாம். பதினோரு வெத்தலை வச்சு அதில் நீங்கள் ஒரு ரூபா காயினை மேலே வச்சு அதுக்கு மேலே அந்த சங்கு, அது மீன்ஸ் அந்த சோழியை மேலே இந்த மாதிரி வைக்கணும்.
ஸோ இதுதான் வந்து the best. நடுவில் உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு விளக்கு ஏற்றி வச்சிங்கனாக்கா the best. எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்தை ஒன்றுலேருந்து ஆரம்பித்து கோடியில் வந்து மில்லியனில் கொண்டு போகும் கரெக்டாக. ஸோ அதனால் பூஜை ரூமில் ஒரு தட்டு, பதினோரு வெத்தலை, பதினோரு வெத்தை வெத்தலைக்கு மேலே நம்ம அந்த ஒரு ரூபா காயின், அந்த ஒரு ரூபா காயின் மேலே அந்த சோழி, இந்த சோழியை வந்து நிமித்தி வைக்கணும். கவுத்து வைக்காமல் நிமித்தி வச்சுருங்க. ஸோ அது வந்து ஒயிட்டாகவும் இருக்கலாம், மஞ்சளாகவும் இருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த கருப்பு கலந்த விஷயங்களை அதில் வைக்க வேணாம். அது ஆனால் வீட்டில் வைக்கலாம். மீன்ஸ் பூஜை ரூம்லேயோ வீட்லேயோ வைக்கலாம். அதையும் நீங்கள் கவுத்து வச்சிடாமல் நிமித்தி வைங்க, சரிங்களா? வீட்டில் இருந்துச்சுன்னா. ஸோ பதினோரு வெத்தலை, பதினோரு ஒரு ரூபா காயின், பதினோரு சோழி, அவ்வளோதான். அழகாக வச்சு நடுவில் ஒரு விளக்கேற்றி வச்சு பாருங்கள். ஐஸ்வர்யம் லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சு பணங்கள் வந்து குடுக்கல் வாங்கல் வச்சுருக்காங்க. போனால் பன்மடங்காக திரும்பி வரும் அந்த மாதிரி. இல்லைன்னா அந்த அதை வச்சு அது மேலே பணத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா திருப்பி வந்துடும். திருப்பி சில பேர் கடன் கொடுக்குறாங்க, சில பேர் இப்போ பார்க்குறாங்க. இப்போ இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுருக்கோம்ல ஒரு தட்டில் வெ வெத்தலையை மட்டும் நம்ம வதங்க வதங்க வெத்தலையை மாற்றிக்கிட்டே வரலாம். இல்லை எனக்கு இது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா ஒரு ரூபா காயின் மேலே நீங்கள் வச்சாலே போதுமான விஷயந்தான். வெத்தலை வெற்றியை தரும். அதனால் என்றைக்குமே அது ஒரு எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கிறதுனால வெத்தலை கீழே இருக்குது, சரிங்களா? இல்லை என்னால் முடியும்னா டெய்லி கூட மாற்றுங்க, இல்லைன்னா வதங்கி போனோன்னா மாற்றிடுங்க. ஸோ இப்படி வச்சுருக்க அந்த தட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, யாருக்காவது கொடுக்கணும், போன பணம் ஒரு பிஸ்னஸ்க்கு கொண்டு போகிறீங்க, இல்லைனா ஒரு விஷயத்துக்கு வியாபாரத்துக்கு கொண்டு போகிறீங்கன்னா அது மேலே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாக அதை வச்சுட்டு எடுத்து கொண்டு போகிறீங்க. அதை வந்து ஒன்று பத்து மடங்காக திருப்பி வர வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது வீட்டில் சோ சோழி வைக்கலாம் தானே. அதனால் சும்மா போட்டு உருட்டி போட்டு வைக்கிறாங்க. அது வந்து அவங்க குறி பார்க்குறவங்களுடைய வேலை. அதுக்கும் இதுக்கும் நீங்கள் சம்மந்தம் வச்சுக்கக்கூடாது. வீட்டில் சோழி வைக்கலாம், அதை வந்து கவுத்து வைக்காமல் நிமித்தி வைங்க. அதை ஒரு ரூபா காயின் மேலே வைங்க, அதுக்கு மேலே அதுக்கு கீழே வந்து வெத்தலையை வச்சுருங்க. இதான் ஃபார்மேட். அழகாக அந்த பதினோரு வெத்தலை வர மாதிரி அந்த தட்டு வச்சுக்கோங்க. அப்படியே சுற்றி அழகாக அப்படியே வச்சிங்கனாக்கா அப்படியே ரங்கோலி கோலம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு நடுவில் ஒரு விளக்கு ஏற்றினாலும் ஓகே தான். காமாட்சி விளக்கு வச்சாலும் சரி, அகல் விளக்கு வச்சாலும் சரி, மேல் நோக்கி எரியிற விளக்காக அகண்ட விளக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்படி மெயின்டைன் பண்ணிங்கனாக்கா வீட்டில் ஐஸ்வர்யம் கடாட்சம் இருக்கும் அப்படின்னு அந்த காலத்துலேயே சொன்ன ஒரு விஷயந்தான். ஸோ இதை நானே பார்த்துருக்கேன். சில பெரிய பெரிய பழைய வீட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அந்த பதிவை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வர சோழி வீட்டில் வைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக வைக்கலாம். வைத்தவர்கள் தான், வைத்ததை பார்த்தவர்கள் தான். ஸோ முன்னோர்கள் வைத்து கை கண்ட விஷயம் இந்த சோழி வைக்கும் முறை. அது இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே நீங்கள் வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வீட்டில் ஐஸ்வர்யமும் நல்ல ஒரு புழக்கங்களும், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கம் இல்லாத புழக்கம் இருக்க வேண்டும். அதான் சந்தோஷம். அந்த சந்தோஷம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.